எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனோட உயிருக்கு உலை வைக்கும் போலி முட்டைகளை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். மனுஷன் வந்து அதிகம் பயன்படுத்தும் சாதாரண பொருட்கள் தொடங்கி போலி தயாரிப்புகள் வந்து தற்போது உணவுப் பொருட்களையும் விட்டு வைக்கல. அரிசியில தொடங்கி தற்போது முட்டையில வந்து போலி தயாரிப்புகள் இருக்கின்றன. முட்டையில எப்படி போலி தயாரிக்க முடியும்னு பார்க்குறீங்களா? அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். அன்றைய காலம் தொட்டு ஊட்டச்சத்துக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் குழந்தைகள் முதல் பெரியவங்க வர கோழி முட்டையை அதிக அளவு உணவுல எடுத்துக்கிறாங்க. தற்போது கோழி முட்டையிலும் போலிகள் உருவாகி பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சீன முட்டை என்ற பெயரில் மனிதனோட உயிருக்கு உழை வைக்கும் இந்த போலி முட்டைகள் வந்து புழக்கத்துல விடப்பட்டிருக்குது. இது நம்ம வந்து தற்போது புழக்கத்துல விடப்பட்டிருக்க இந்த சீன போலி முட்டைகளோட வெள்ளைக்கரு எப்படி இருக்கு, வெள்ளைக்கருக்காக என்ன பண்றாங்களாமா, ஸ்டார்ச், ரெசின், சோடியம் ஆல்கினேட் ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுதாமா. மஞ்சள் கருவிற்கு பதிலாக ஆர்கானிக் அமிலம், potassium gelatin, calcium chloride, benzoic அமிலம் போன்றவை பயன்படுத்தப்படுதாமா. முட்டையின் நிறத்தினை பெறுவதற்காக செயற்கை நிறங்கள் பூசப்படுதாமா. மேலும் முட்டையின் ஓட்டு பகுதி இதற்காக வடிவமைக்கப்பட்டு அச்சுக்கள் மூலம் தயாரிக்கப்பட்டு அதன் மீது இயற்கையாக தெரிய வேண்டும் என்பதற்காக கோழியோட கழிவுகளை பூசி விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுது. சாதாரண முட்டையை விட போலி முட்டை பளபளப்பாக இருக்கும். போலி முட்டைகளை உடைத்து பல நாட்கள் வைத்திருந்தாலும் துர்நாற்றம் வீசாது. மேலும் முட்டைகளை உடைக்கும் போது மஞ்சள் கரு உடையாமல் சிந்தாமல் சிதறாமல் வெளிவருமாமா. நிஜ கோழி முட்டையின் ஓட்டை விட எளிதாக உடையக்கூடியது இந்த போலி முட்டை ஓடு. நிஜ முட்டைக்கும் போலி முட்டைக்கும் சுவையில் பெரிய வித்தியாசம் இல்லை என்று சொல்வதை விட போலி முட்டையின் சுவை அதிகமாக இருப்பதாக பேச்சு. ஆஃப் ஆயில் போடும்போது போலி முட்டையின் அழகு தெரிய வருகிறது. மஞ்சள் கரு கொஞ்சம் கூட சிதறாமல் பந்து போல முழுதாக நிமிர்ந்து நிற்கிறதா. மேலும் வெள்ளைக்கரு பரவும் நுரையும் அழகாக எழுகிறதாமா. போலி முட்டையை சாப்பிட்றதுனால உடலில் மெது மெதுவாக விஷம் ஏறுது அப்படின்னும் இதன் விளைவா மோசமாக இருக்கும், அதாவது இதன் விளைவு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க உணவுத்துறை அறிஞர்கள். அண்டை நாடுகள்ல இருந்து அனுப்பப்பட்டுள்ள இந்த போலி முட்டைகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக புழக்கத்துல வந்து மக்களோட உடலுக்கு தீங்கு விளைவிக்குது. குறிப்பாக கடந்த சில மாதங்களாகவே கேரளாவுல இது போன்ற சீன முட்டைகள் அதிக அளவுல புழக்கத்தில் உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில வந்து தமிழகத்தில் இது போன்ற போலி முட்டைகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் தகவல் பரவி இருக்குதாமா.
முட்டை ஒன்று தான் நம்ம ஈஸியாக வாங்கி சாப்பிட முடியும்னு நினச்சோம். ஆனால் இப்போ முட்டைக்குமே ஆப்பு வைக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன பொருள் தான் வாங்கி சாப்பிட்றதுனே தெரில. இருந்தாலும் மக்களாகிய நமக்கு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் எந்த பொருளை வாங்கி சாப்பிட்றதுனே இப்போ எல்லாருக்குமே தெரியாமல் போச்சு. ஓகே, இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.